ஒரு பிரபஞ்ச ரகசியம் ஒன்று சொல்கிறேன், கேளுங்கள். நீங்கள் உங்கள் எதிரே வாழ்பவரை யாராக இருந்தாலும் அவர்களை சந்தோஷமாக பாருங்கள், ஆனந்தமாக பாருங்கள், அன்பாக பாருங்கள், கருணையோடு பாருங்கள். அவர்கள் பணக்காரராக இருந்தாலும் சரி, ஏழையாக இருந்தாலும் சரி, பாருங்கள். உங்களால் முடிந்த அளவுக்கு அவர்களை வாழ்த்துங்கள். அவருடைய வாழ்க்கை மேம்பட வாழ்த்துங்கள். துன்பப்படுபவர்களாக யாராக இருந்தாலும் என்னால் முடிந்த அளவுக்கு அவர் துன்பம் போக்குவேன், அவர் துன்பத்தை போக்குவேன் என்று சங்கல்பம் எடுங்கள். உங்களால் முடிந்த உதவியை செய்யுங்கள். உங்களை விட செல்வந்தராக இருந்தாருன்னா வாழ்த்துங்கள், மேலும் செல்வந்தராகட்டும். உங்களை விட ரொம்ப துன்பப்படுறவராக இருந்தால் அவர் வாழ்த்துங்கள், உங்கள் அளவுக்காவது வரட்டும், இல்லை உங்களோட மேல கூட போட்டோம், வாழ்த்துங்கள். வாழ்க வளமுடன் என்று வாழ்த்த வாழ்த்த அடுத்தவர்களுடைய வாழ்க்கையும் மலரும், உங்களுடைய வாழ்க்கையும் மேலே போகும். இந்த வார்த்தைகளுக்கு மிகப்பெரிய சக்தி உண்டு. வேதாத்திரி மகரிஷியா தந்த விஷயம் இது. வாழ்க வளமுடன். எந்த அளவுக்கு இந்த வார்த்தைகளில் அழுத்தம் இருக்கிறதோ, யாருக்காக நீங்கள் வாழ்த்துகிறீர்களோ அவர்களால் உங்களுக்கு நன்மைதான் பயக்குமே தவிர ஒரு காலம் தீங்கு இருக்காது. வாழ்க வளமுடன். உங்கள் மனைவி பேரை சொல்லி வாழ்த்துங்க. வாழ்க வளமுடன். உங்கள் மகள் பெயரை சொல்லி வாழ்த்துங்க. வாழ்க வளமுடன். உங்கள் மகன் பெயரை சொல்லி வாழ்த்துங்க. உங்கள் தாய், தந்தை, உடன் பிறந்த சகோதரர்கள், உங்கள் உடன் பிறந்த சகோதரி, தாத்தா, பாட்டி, நண்பர்கள், தெரிந்தவர்கள் அனைத்தும், ஏன் உன்னிடம் இருக்கும் உபகரணங்கள், உனக்கு உதவி செய்யும் வாகனங்கள், சேர், டேபிள், ஃபேன், செல்போன் அனைத்தையும் வாழ்த்துங்கள். வாழ்த்த வாழ்த்த வாழ்க்கை வளமாகும், நிச்சயம் வளமாகும். முயற்சி செய்து பாருங்கள். வாழ்க வளமுடன்.